தாவீது என்ன செய்யறாரு? ஒரு வசனத்தை நான் காமிச்சு கொடுக்குறேனே. சங்கீதத்தின் புத்தகம் 32 5வது வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் 32:5.
நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல்,
நல்லா கவனிங்க. தாவீது இப்ப சொல்றாரு, எப்ப இந்த 32ஆம் சங்கீதத்தை எழுதுறாருன்னா, பச்சைபாலிட்ட ஏதோ பாவம் செஞ்சிட்டாரு. நல்ல மனுஷன் தான், தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்ற மனிதன் தான். ஆனாலும் சபலத்தினால சில விஷயங்களை அவர் வாழ்க்கையில இடம் கொடுத்து பிசாசுடைய தந்திரத்துல தந்திர வலையில என்ன பண்ணிட்டாரு, விழுந்துட்டாரு. இப்ப தாவீது இப்ப என்ன சொல்றாரு தெரியுமா? முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டுங்க இது. அவர் சொல்றாரு, என் பாவத்தை மறைக்காமல்,
நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல்
நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன்,
பாவத்தை உமக்கு அறிவித்தேன். என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்று
என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்று
தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னிப்பீர்.
மன்னிப்பீராக என்று சொல்லி ஆண்டவர் என்ன செய்கிறார்? தன்னுடைய பாவத்தையும் அக்கிரமத்தையும் அறிக்கையிடுறார். அறிக்கையிடுவதும் மாத்திரம் இல்ல, சங்கீதமா வேற எழுதி நமக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கிறார். யாராவது அவங்கவுங்களுடைய பாவத்தை மத்தவங்க படிக்கட்டும்னு எழுதி வைப்பாங்களா? நம்ம செய்வோமா என்னைக்காவது? நீ யோசிச்சு பாருங்களேன். சின்ன பாவமா இருக்கட்டுமே, நம்ம ஏதாவது திருடி இருப்போம், ஏதாவது பொய் சொல்லியிருப்போம், அதை ஒரு 100 பேருக்கு தெரியப்படும்படி எழுதி வைப்போமா? தாவீது இங்க என்ன செய்யறாரு? 32ஆம் சங்கீதத்தில் எழுதி வைக்கிறாரு. நான் பாவம் செய்யறேன், நான் அக்கிரமம் செஞ்சேன், நான் ஆண்டவர்கிட்ட அதை அறிக்கை எடுக்கிறேன், ஆண்டவர் என்னை மன்னிப்பாராகன்னு சங்கீதமாக எழுதி ராகத்தலைவனுக்கு ஒப்புக்குச்சு பாட்டா பாடு என் பாவத்தை. நான் தாவீது மாதிரி ஒரு மனுஷனை பார்க்கலங்க. ஏன் ஆண்டவருக்கு பிரியமானவன் தாவீது பேர் பெற்றான் தெரியுமா? இந்த ஸ்டேட்மெண்ட் உலகத்துல எவனால என்ன பண்ண முடியல, சொல்லவே முடியல. சமீபத்தில் கூட வலைதளத்துல இந்த தமிழகத்துல பிரபலமான ஒரு நபர் பேசும் பொருளானார். ஜான் ஜெபராஜ் என்கிற ஒரு மனிதர். அவர் தன் மனைவிக்கு துரோகம் செய்தார் என்பதாகவும், சின்ன பிள்ளையை பாலியல் சீண்டல் செய்ததாகவும், சபைக்கு வந்த சில பெண்களிடத்திலே தவறாக நடந்து கொண்டதாகவும், சபையாரே அவரை அடித்து விரட்டி, கிட்டத்தட்ட 2000 பேர் கூடியிருந்த சபை அவரை விரட்டி விட்டதாக நடந்து சபை கலைஞ்சு போச்சு. எல்லாம் அவங்கவுங்க எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய சம்பவம் நடந்துச்சு. பாப்புலரான ஒரு மனுஷன் தான், பாடல் வழியிலே பெயர் பெற்ற ஒரு மனிதன் தான். அவருடைய பாடல் இன்னைக்கு எல்லாரும் பாடுறாங்க. ஆனா கடைசி வரைக்கும் அவர் செஞ்ச தப்ப என்ன செய்யல, இன்ன வரைக்கும் நல்லவ மாதிரியே இதுவரைக்கும் ஒரு ஸ்டேட்மெண்ட், நான் தப்பு செஞ்சேன், கர்த்தர் என்ன மன்னிக்கட்டும், ஜனங்களே நீங்கள் என்ன நம்புனீங்க, என் ஊழியத்துக்காக எவ்வளவோ கோடிகளை கொட்டி கொடுத்தீங்க, என் பாட்டை நல்ல மனுஷன் நம்பி நீங்க எல்லாம் பாடுனீங்க, ஆனா ஒரு தப்பு செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட். ஐயா, தவறு செய்வது மனிதனுடைய இயல்பு. ஆனா அதை மனிதர்கள் முன்பாக அறிக்கையிடுறோம் பாத்தீங்களா, பெரிய விஷயம் அது. எந்த மனிதனை ஆண்டவருக்கு பிடிக்கும்னா தன்னுடைய தவறுகளை அறிக்கையிட்டு மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு தேவனிடத்தில் சரணடைகிற மனிதனை தான் ஆண்டவருக்கு என்ன செய்யும்? யாக்கோபு தான் சொல்றாரு, பெருமையுள்ளவனுக்கு கர்த்தர் என்ன செய்யறாரா? பெருமையுள்ளவன் தன் தவறை ஒத்துக்கொள்ள மாட்டான்.
நமக்குள்ள பெருமை இருக்குன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நம்ம செஞ்ச தப்ப என்ன செய்ய மாட்டோம். பிசாசு ஏன் இன்னைக்கு பேயா சுத்துறான் தெரியுமா சார்? பிசாசு ஏன் பேயா சுத்துறான் ஏன் தெரியுமா? அவன் செஞ்ச தப்ப வாழ்நாளில் என்ன செய்ய மாட்டான். எங்கேயாவது ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவரே நான் உமக்கு முன்பாக தப்பு செஞ்சுட்டேன், உங்க சிங்காசனத்தை நான் வாஞ்சிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, எங்கேயாவது பிசாசு சொல்லுவானா? சொல்லவே மாட்டான். அதனாலதான் அவன் பிசாசு. ஏன் நம்மளையெல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் சொல்றோம் தெரியுமா? ஏன் நம்மளையெல்லாம் சிலரெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு பெரிய பாவிகளா இருந்திருப்போம், எவ்வளவு விக்கிரகாராதனையில இருந்திருப்போம், எத்தனையோ விஷயமான கடுமையான காரியத்தில் இருந்திருப்போம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் அலங்காரமா ரட்சித்து தேவனுடைய பிள்ளையா மகிமையில கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காரு. ஏன் தெரியுமா? நம்ம பாவத்தை அறிக்கையிட்டதுனால. நம்ம பாவத்தை அறிக்கையிட்டதுனால ஆண்டவர் கிருபையாய் நம்மளை என்ன செய்யறாரு? மன்னிக்கிறார். ஐயா அவ்வளவு பெரிய மனுஷன் தான், நீ தப்பு செஞ்சதா உண்மை, அது மீடியாவோட வெளிச்சமாவே வந்துருச்சு, சபையாருக்கு எல்லாருக்கும் தெரியும். உன் மனைவியை கழட்டி விட்டு இன்னொரு பெண்ணோட சுற்றின வீடியோ ஃபுட்டேஜோட வந்துருச்சு எல்லாம். நாங்க அந்த வலைதளத்தெல்லாம் பார்த்துட்டு வேற. இப்படி எல்லாம் ஓப்பனா தெரியும் போது நீ என்ன செஞ்சிருக்கன்னா, உன் பாவத்தை மனசார அறிக்கையிட்டு கர்த்தர் என்னை மன்னிக்கட்டும், என் தவறுகளை மன்னிக்கட்டும் சொல்லி கெஞ்சி இருந்தா ஆண்டவரும் மன்னிச்சிருப்பாரு, நாமும் என்ன செஞ்சிருப்போம், மன்னிச்சு ஏத்துக்கிருப்போம். ஆனா அந்த ஸ்டேட்மெண்ட் வரவே இல்லை வாயில் இது நாள் வரைக்கும். நல்லவன் மாதிரியே இன்னும் அபாண்டமா பழிய போட்டுட்டாங்க என் மேல, ஒரு தப்பும் செய்யாதவனா அந்த மாதிரி நான் ஜெயில இருந்தாலும் ஆண்டவர் என்ன செய்யறாரு, ஜெயில் ட்ரெஸ்ஸோட அவரும் என்ன செய்ய உட்காந்துட்டு இருக்கிறாருங்கிற மாதிரி ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் ரெடி பண்ணி இப்ப சிம்பத்தி தேடிட்டு இருக்கிறாரு. சிம்பத்தி. யோசேப்பு ஜெயில கிடந்தாலும் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் என்று வசனம் வாசிக்கிறோம். அதைத்தான் சிம்பத்தி தேடுறாரு. ஆனா யோசேப்பு கூட ஜெயில கர்த்தர் எப்படி இருந்தாரு? அந்த அம்மாவே கூப்பிடுது வா அப்படின்னு, வஸ்திரத்தை விட்டு விட்டு ஓடி தப்பா பழிசாட்டப்பட்டு ஜெயில போனாரு. கர்த்தர் யோசேப்போடு கூட என்ன செஞ்சாரு? இருந்தான்னு வாசிக்கிறோம். நீ செஞ்ச லட்சணம் தான் வந்துருச்சே வீடியோல. என்ன பண்ணல, லாட்ஜில் பார்த்தா இன்னொரு பொண்ணோட தங்கி இருக்கிறான். போலீஸ் கைது செய்யும் போது வீடியோ எடுத்து போட்டுட்டான் வேற, அதை வேற அப்படியே வீடியோ ஃபுட்டேஜ்ல வந்துருச்சு வேற, எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு அது. ஏன் என் மனசார மன்னிப்பு கேட்ட வேண்டிதானே, பாவங்கள் அறிக்கையிட்ட வேண்டிதானே? தாவீது இந்த செய்யற ஸ்டேட்மெண்ட் உலகத்துல நான் எந்த மனிதன்ட்டையும் பார்க்கலங்க. அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் அறிக்கையிட்டார். அத அப்படியே பாட்டா எழுதி ராகத்தலைவருக்கு ஒப்பு கொடுத்து, நான் செஞ்ச பாவத்தை நீங்களும் பாடுங்க ஐயா, கர்த்தர் இந்த இடத்துல இருந்து என்னை மன்னிச்சிருக்காரு, அதையும் நினைச்சு கர்த்தரை துதிங்க ஐயா, கர்த்தர் எவ்வளவு நல்லவர் என்பதை பாருங்க ஐயான்னு தன்னை தாழ்த்தி தான் ஒரு பாவின்னு ஒப்பு கொடுத்து கடவுளை என்ன செய்யறாரு தாவீது? உயர்த்துகிறார். பெருமை உள்ளவன் தன்னை உயர்த்துவான், தான் பாவத்தை மூடி மறப்பான். கர்த்தரை உயர்த்தணும்னு அவனுக்கு மனசு வராது. கர்த்தர் எவ்வளவு நல்லவர் என்று தன் வாழ்க்கையிலிருந்து காட்டணும்னு அவனுக்கு மனசு வராது. தான் பாவத்தை மூடி மூடி மறைச்சு யாருக்குமே தெரியக்கூடாது என் பாவம். நோ, தவறு செஞ்சிட்டீங்களா? ஆண்டவர் விரும்புறது என்ன தெரியுமா? பாவத்தை அறிக்கையிட்டு ஆண்டவர் எப்பேற்பட்ட பாவத்தையும் நாம் அறிக்கையிடும் போது மன்னிக்கிற கர்த்தராய் இருக்கிறார். நாம் ஆராதிக்கிற தெய்வத்தை போல இரக்கமுள்ள ஒரு தெய்வம் பார்க்கவே முடியாது. அவ்வளவு பெரிய இரக்கமுள்ள தெய்வம். எப்பேற்பட்ட பாவியையும் அவர் மன்னித்து கட்டி அணைக்கிற தெய்வம். அவர்கிட்ட என்னையா பாவத்தை அறிக்கிறதுக்கு நம்ம வெக்கம்? பாவம் செய்யும் போது இல்லாத வெக்கம் பாவத்தை அறிக்கையிடும் போது எங்க ஏன் வருது? அது பாவம் செய்யும் போது எனக்கா வெக்கம் வருதா? யோசிச்சு பாருங்க. பாவம் செய்யும் போது வெக்கம் வரணும். C C C C, இதை நான் செய்யறதா? யோசேப்பு அப்படிதான் வெக்கப்பட்டாரு. நான் எப்படி கர்த்தருக்கு முன்பாக இந்த பாவத்தை செய்வது? ஓடினார் அல்லவா வஸ்திரத்தை விட்டுட்டு, அங்க அவர் வெக்கப்பட்டிருக்கணும். பாவத்தை செஞ்ச பிறகு எவனாவது ஒருத்தன் பார்த்துட்டானா வெக்கப்படுறது. நிறைய பேர் பாத்தீங்கன்னா திருடுறதுக்கு வெக்கப்பட மாட்டான். திருடுறதுக்கு என்ன செய்ய மாட்டான்? வெக்கப்பட மாட்டான். திருடுறதை எவனாவது பார்த்துட்டான்னா என்ன வந்துருது? இந்த வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் பார்ப்பேன். சில ஆளு போய் சட்டரை உடைச்சுக்கிட்டு இருப்பான். இங்கிட்டு இங்கிட்டு பார்த்து கொஞ்ச நேரம் உடைச்சு பூட்டை திறந்து சட்டரை தூக்கின அப்புறம் மேல திரும்பி பார்த்தா மேல ஒரு கண்ணு தெரியும். என்னது? CCTV camera. அப்படியே பூட்டிட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி மூடி மூஞ்சியில முக்காடு போட்டுட்டு மறைச்சுக்கிட்டு. பாவம் செய்யும் போது அசிங்கம் வர்றதில்ல, வெக்கம் வர்றதில்ல, கேவலம் வர்றதில்ல. பாவத்தை 4 பேர் பார்க்கறான் அப்படின்னு என்ன வந்துருது? வெக்கம் எப்ப வரணுமோ அப்ப வர்றதில்லை நமக்கு. கடன் வாங்கும் போது வெக்கம் வரணும். சீ, நம்ம போய் கடன் வாங்குறதா? நான் தேவனுடைய பிள்ளை, ஆண்டவர் எனக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுத்திருக்காரு? நீயோ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீ கடன் வா, இவ்வளவு பெரிய வாக்குத்தத்தத்தை பெற்ற நான் போய் கடன் வாங்க, சீ, வெக்கப்படுறது இல்ல. கடனை வாங்கிட்டு கேட்க வருவான் பாத்தீங்களா, அப்ப வீட்டை பூட்டிட்டு ஒளிஞ்சுக்கிறது போய், அடே அவர் வெளியூர் போயிருக்கிறா சொல்லிரு சொல்லிரு, அங்க வாமா செல்லக்குட்டி. இவன் செய்யற தப்பு இல்லாம புள்ளைய கூப்பிட்டு அந்த பச்சை புள்ளைய அப்பா வீட்டுல இல்லைன்னு சொல்லிருத்தாங்க. போய் என்ன செய்யுது? மூட்டைக்குள்ள வெக்கம். கடன் வாங்கும் போது சீன்னு வெக்கப்படுறது இல்ல, வாங்கிட்டு வசூல் பண்ண வரும்போது வெக்கப்பட்டு என்ன செஞ்சுக்கிறது? அவன் நான் கொடுக்கல 4 வாரம் பார்ப்பான், வெளியில 4 பேர்கிட்ட போய் என்ன பண்ணிடுவான்? அப்ப வரும் பாருங்க வெக்கம், அசிங்கம். ஏன்யா எப்ப வெக்கப்படணுமோ அப்ப வெக்கப்படாம தேவையில்லாத இடத்துல என்ன செய்யறது? வெக்கப்படுறது. தாவீதை பாக்குறோம், தான் செஞ்ச தப்ப மனசார அறிக்கையிட்டு ஆண்டவர்கிட்ட ஒப்புக்கொண்டு, மக்களிடத்திலையும் தான் செஞ்ச தப்ப ஒப்புக்கொண்டு, கர்த்தர் எவ்வளவு நல்லவர் என்பதை என்ன செய்யறார் தாவீது? மன்னிக்கிறவர் என்பதை தாவீது காண்பிக்கிறார் ஐயா. அதுதான் தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று கர்த்தர் என்ன செய்றாரு? ஏயா தாவீது ஆண்டவர் அப்படி பேசுறாரு கேட்டீங்கன்னா, அதுதான் தாவீது. கர்த்தர் பார்க்கிறார் எல்லாத்தையும். ஆனா அல்லேலூயா, அப்பா அம்மா பாக்காட்டியும் கர்த்தருக்கு முன்பாக நம்ம என்ன செய்யணும்? உண்மையா இருக்கணும். அவருக்கு ஒன்னையும் மறைக்க முடியாது. அவர் உள்ளிந்திரியங்களை ஆராய்கிறவர். அவருக்கு முன்பாக எல்லாம் நிர்வாணமாக இருக்கிறது. உங்களை எப்போதும் ஒரு கண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கு. யாரு? கர்த்தர் சொல்றாரு, ஆண்டவருடைய கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல், நீங்க அவருடைய பிள்ளையா இருந்தா நோக்கி பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு எல்லா சமயத்திலும், தப்பு செய்யும் போதும். அல்லேலூயா. நல்லா கவனிங்க. ஒருவேளை தவறுல விழுந்தாலும் கூட மனசார என்ன செய்யணும்? ஆண்டவர்கிட்ட ஆண்டவர் என்ன செய்யறாரு? சரணடைகிறார் தாவீது. அந்த சூழ்நிலையிலே கூட கர்த்தரிடத்திலே சரணடைந்த தாவீதை, பிசாசுடைய சூழ்ச்சியிலே விழுந்து போன தாவீதை ஆண்டவர் மன்னித்து கட்டி அணைக்கிறார். அல்லேலூயா.